நீ திருடல ஏமாத்தல தப்பு பண்ணல உன் நேர்மைய ஒரு மூணு மாசத்துக்கு ரொட்டேஷன் விடுன்னு சொல்றேன் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் வந்ததில்ல அண்ட் திருமண வைபோகம்னா எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ண வந்ததில்ல நானுமே அவங்களோட கலெக்ஷன் ஒன்னு போட்டிருக்கேன் ரொம்ப ரொம்ப ப்யூட்டிஃபுல்லா இருக்கு தேங்க் யூ ஸோ மச் மங்க் ஹாரி மீ சார் தேங்க் யூ நான் இந்த புதுசா இந்த திருணம் திருமண வைபவம் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் வந்துட்டாங்க அறிமுகப்படுத்தி இருக்கோம் மிஸ் மேடம் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏனா ஒரு புதுசா ஒரு புதிய டிசைன்ங்களல நிறைய கை வேலைப்பாடுகள் கொண்ட நாய்களை கொண்டு இந்த நாய்கள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நகை அந்த நாய்கள் மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நகையை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் இவர்கள் அதாவது பிரபல நட்சத்திரம் அவர்கள் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிச்சயமாக இது மக்களிடையே அதாவது நுகர்வோருடைய பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம் டெம்பிள் ஜுவல்லரியில் இது மாதிரியான நகைகள் முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது வந்து அன்கட் டைமண்ட்ஸும் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இது பண்ணது அது ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நகைகள் இந்த நகைகளை வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இன்றைய தேவை இன்றைய திருமணத்திற்கு என்ன தேவை என்பதை நாங்கள் வந்து மிகவும் நுண்ணியமாக அறிந்து அதன் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் அதற்காக நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் சென்னையிலே முதல் முறையாக இந்த நகையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆமா கஸ்டமைஸ்டும் பண்ணலாம் அதாவது நுகர்வோர்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி நகைகள் தேவையோ அதே போல அது மாதிரி டிசைன்களை நாங்கள் டிசைன்களை வரைந்து அவர்கள் காண்பித்து பிறகு அதற்கு எந்த மாதிரியான கல்கள் அவருடைய சேலை என்ன கலர் இருக்கிறதோ ஏற்றால் போல

எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு எல்லாமே பிடிக்கும் எனக்கு சந்தோஷமா இருக்கு ரொம்ப லட்சணமா இருக்கு அது மாதிரி இந்த ரொம்ப நல்லா இருக்கும் இது மாதிரி போட்டாங்க ஓகே சோ மச் நகை இன்ட்ரோ பண்ணும்போது

எங்களிடம் டிசைன் டீமே இருக்கிறது அந்த டீம் வந்து உங்களுக்கு தேவையான டிசைன்களை வரைந்து காண்பித்து உங்களிடம் ஒப்புதல் பெற்று பிறகு பிறகு நகைகளை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் மிக நேர்த்தியாக கையால் செய்யப்பட்ட நகைகள் எங்களிடம் எப்பொழுதும் கிடைக்கும்